அரக்கோணம் மேற்கு திமுக சார்பில் பேராசிரியர் அன்பழகன் நான்காவது ஆண்டு நினைவு தினம் அனுசரிப்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் பேராசிரியர் அன்பழகனின் நான்காவது ஆண்டு நினைவு தினத்தையொட்டி ஒன்றிய செயலாளர் சவுந்தர் தலைமையில் குருவராஜப்பேட்டை குளக்கரையில் இருந்து பேருந்து நிலையம் வரை அமைதி ஊர்வலமாக சென்று பேருந்து நிலையத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த பேராசிரியர் அன்பழகன் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினர். இதில் மாவட்ட நெசவாளர் அணி துணை அமைப்பாளர் தமிழ்மணி, ஒன்றிய குழு உறுப்பினர்கள் பிரசாத், கருணாநிதி உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
நான் குறுக்க மட்டும் யாரும் கேமரா தூக்கி வராதீங்க ஐயா.
சவுந்தர் சார், சவுந்தர் சார் கொஞ்சம் முன்ன முன்னாடி வர சொல்லுங்க.
சார் இங்கே பாருங்க.
ஆ கொஞ்சம் இப்படி. ஐயா கொஞ்சம் நீங்கள் பின்னாடி வரணும் சார் கொஞ்சம். ஆ அப்படியே இருங்க. அவர் அவர்
இந்த சா
பேராசிரியரின் புகழ், பேராசிரியரின் புகழ், இனமான காவலர் பேராசிரியரின் புகழ், கற்பின் இலக்கணம்.
அண்ணே அண்ணே நீங்கள் தானே வரீங்க, கொஞ்சம் ஓரம் வாங்கண்ணே.
அண்ணாவின் தம்பி பேராசிரியரின் புகழ், கலைஞரின் நண்பர் பேராசிரியரின் புகழ்.
ஓகேண்ணே ஓகேண்ணே, அடுத்த யாருன்னா பண்ணுறதை பண்ணுண்ணே.
அவ்வளோதான் நிறுத்து.
கும்பலாகி.